வணக்கங்க. இந்த புறக்கடை தோட்டத்தில் செய்யக்கூடாத பணிகள் என்ன? இப்போ 2 பிளாட்டு நம்ம வச்சுருக்கோம். ஒரு பிளாட்டில் வீடு கட்டிட்டோம், ஒரு பிளாட்டு தான் இருக்குது, ரைட்டுங்களா? ஒரு பிளாட்டுங்கிறது 2400 சதுரடி, 2400 அல்லது 5 சென்ட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 3-4 தென்னை மரத்தை வச்சு விட்டுறது. தென்னை மரம் தென்னம்பிள்ளை சின்னதாக இருக்கிறப்ப சின்னதாக இருக்குங்க. பெருசானால் என்ன ஆகும்? ஒரு பக்கத்தில் அதோட இலை 10-12 அடி போகும், ஒத்துக்கிறீங்களா? இந்த பக்கம் 12, அங்கிட்டு 12 போச்சுன்னா 12 அடி 24 அடி போயிருங்க. 24 அடி போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உள்ள உங்களுக்கு நர்சரியில் என்னெல்லாம் பழ மரங்கள் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கங்கே வச்சு விட்டுறீங்க. ஓ, சின்ன பிள்ளையில பிறக்கிறப்ப நம்ம கூட ஒரு முளை நீளம் தான் இருந்தோம். இப்போ எவ்வளோ பெருசு இருக்கும்? அது வளர்கிறதுக்கு இடம் கொடுக்கணுமா இல்லையா? எல்லாம் நான் அன்றைக்கி கூட போய் பார்க்குறேங்க, பன்ருட்டியில் ஒருத்தரோட இடத்துல ஒரு கிரவுண்டு இடத்துல 35-40 மரம் வச்சுருக்காருங்க. ஐயோ அப்படியா சார், இவ்வளோ பெருசாகுமா சார் அப்படின்னு ஒரு வார்த்தை அப்ராணியாக கேட்குறாங்க. எனக்கு தயவுசெய்து சொல்கிறேங்க, இடைவெளிங்கிறது முக்கியம். நிலத்தில் வைக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த செடியை 5 வருடம் கழித்து அல்லது 3 வருடம் கழித்து உடம்பு எவ்வளோ அகலம் இருக்கும் அதை எங்கேயா போய் நேரில் பார்த்துட்டு வந்துடுங்க. அது மரப்பயிரோ பழ மரங்களோ எதுவாக இருந்தாலும் கண்ணில் பார்த்துட்டு வந்துடுங்க. 3 வருஷம் கழித்து எவ்வளோ அகலம் இருக்கும். மனுஷன் நடக்கிறதுக்கு இடம் வேணுங்க. அந்த இடைவெளி விட்டு தான் நடணும். ஊடு பயிர்னா இந்த 5 அடுக்கு 5 அடுக்கு முறையை வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு 5 அடுக்குனா என்னன்னா வரிசையாக ஒன்று ஒன்றா வச்சுக்கிறது, இடையில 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 வச்சுக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வளர்ந்து வரும்போது என்ன தொல்லை வரும்? இந்த மரம் இந்த மரத்துக்குள்ளே போயிடும், இந்த மரம் இந்த மரத்துக்குள்ளே போயிடும், நம்மளாலே நடக்க முடியாது, ஒரு கொய்யா கூட பறிக்க முடியாது. தயவுசெய்து இடைவெளியை பாருங்கள். ஒன்று, முடிஞ்ச வரலும் தென்னை மரத்தை தவிர்த்துக்கங்க. தென்னை மரத்தை தவிர்த்துக்கங்க. தென்னை மரம் தவிர்த்து மற்ற விதமான பழ மரங்கள், முக்கியமாக கொய்யா ரொம்ப உபயோகமாக இருக்கும். கொய்யா வைக்கலாம், பலா மரம் வைக்கலாம், சீதா மரம், சப்போட்டா மரம், மாதுளை, பப்பாளி, வாழை, அப்புறம் வேலிகளில் கலாக்காய், வாட்டர் ஆப்பிள், அத்தி மரம். அதோட நான் இத்தனை சொல்கிறேன்னு எல்லாத்தையும் வச்சிடக்கூடாதுங்க. இதெல்லாம் வகைகள் சொல்கிறேன். ஆசைப்பட்டு நம்ம பிள்ளைகளுக்கு வெட்டி கொடுக்கறதுக்கு தகுதியான பழங்கள் எப்போனாலும் வெட்டி கொடுக்கலாம். ஆனால் முறையான இடைவெளியில் வைக்கணும்.
மாடி தோட்டத்தில் வைக்கிறப்ப 100 லிட்டர் ட்ரம்மில் ஒரு அத்தி மரம் வச்சிங்கன்னா அதோட வேர் படறதுக்கு அளவுக்கு அளவாக தான் நிற்கும். உயரமே 4 அடி தான் மிஞ்சி போனால் போகும். அகலமும் ஒரு 4 அடி தான் கொடுக்கும், சின்னதாக இருக்கும். அல்லது 4-3 அடி முன்ன ஆவரேஜாக 2.5 அடி தான் வரும், இப்படி இருக்கும். ஆனால் இதே கொண்டு போய் தரையில் வச்சிங்கன்னு வைங்க, வேர் ஓடும். வேர் ஓடுறப்ப என்ன ஆகிடும், மரம் வந்து பெருசாக போயிடுங்க, அகலம் கொடுக்கும், அதிகமான காய்கள் வரும். சரியா? அப்படிங்கிறப்ப நீங்கள் மாடி தோட்டத்தை ஒப்பிட்டு புறக்கடையில் வைக்கக்கூடாது. நீங்கள் எந்த மரம் வைக்கிறதுனாலும் தயவு செய்து திட்டமிடுறப்ப போய் நர்சரியில் பாருங்கள், அல்லது வெளியில் விவசாயிகள்கிட்ட பாருங்கள், எவ்வளவு அகலம் இருக்குது, அந்த அகலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். அந்த அகலமுமே நம்ம குழி தோண்டி நட்டதுக்கப்புறம் மண்ணை அணைச்சி வச்சு 2 அடி தள்ளி தான் தண்ணி விழுகிற மாதிரி பார்க்கணும். சொட்டு நீர் அமைப்பும் அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுக்கணும். குறைவான தண்ணீர் தேவை உள்ள பயிர்களுக்கெல்லாம் ஒரு பக்கம் நடணும், அதிகமான தண்ணீர் தேவை உள்ள பயிரெல்லாம் ஒரு பக்கம் நடணும். அந்த லேட்ரல் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு டேப் கனெக்ஷன் போட்டுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பப்பாளிக்கு அதிகம் தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க. பப்பாளிக்கு இன்றைக்கி தண்ணி கொடுத்துட்டோம்னா மூடிடணும். நான் சொல்கிறது எப்படின்னா, சப்மைன் வருது இல்லைங்களா, சப்மைன்லேருந்து லேட்ரல் பிரியுது, அந்த இடத்துல டேப் போட்டுக்கணும். இந்த பைப் பிவிசியில் இல்லை, லேட்ரலில் மூடிட்டிங்கன்னா இந்த வரிசைக்கு தண்ணி போகாது. ஆனால் தண்ணி போட்டிங்கன்னா அடுத்த வரிசைக்கெல்லாம் போகும். அந்த வரிசையில் என்ன இருக்கலாம், வாழை வச்சுக்கலாம், மஞ்சள், இது மாதிரி தண்ணீர் தேவை அதிகம் உள்ள பயிர்களை அங்கே வச்சுக்கலாம். தண்ணீர் தேவை உள்ளதுக்கெல்லாம் குழா போட்டு வச்சுக்கணும், தண்ணி வச்சுக்கணும். கவனமாக செய்யணும். செய்யும்போது உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கூட, நான் இதெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறேன், இந்த வகை மண் இந்த இடத்துல இருக்குது, இந்த மாவட்டம், நான் என்ன செய்யட்டும் அப்படி கேளுங்க. கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வைங்க. நம்ம பாட்டில் அவசரப்பட்டு வச்சிடக்கூடாதுங்க. பின்னாடி நம்ம பழம் பறிக்கிறதுக்கு முன்னாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்போம். சரிங்களா? கவனமாக செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம்.